கிங்காங் மகள் திருமணத்தில் பிரபலங்கள் புறக்கணித்தது ஏன் தெரியுமா? பெரிய காரணம் இருக்காம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட அதிசய பிறவி படத்துல டேப் ரெக்கார்டருக்கு டான்ஸ் ஆடி கைத்தட்டல் வாங்கின கிங்காங் இப்போ ஐம்பத்து மூணு வயசுலயும் ஆக்டிவா சினிமாவுல இருக்காரு. குறிப்பா வடிவேலு கூட அவர் பண்ண காமெடிகள் நம்மள வயிறு வலிக்க சிரிக்க வச்சிருக்கு. சினிமா வாய்ப்பு இல்லாதப்போ டான்ஸ் நிகழ்ச்சிகள் நடத்தி ரஜினி, கமல் மாதிரியே ஆடி அசத்துவாராம். இப்படி சிறுக சிறுக சேர்த்த காசுல சென்னையில ஒரு வீட்டையும் கட்டியிருக்காரு. சமீபத்துல அவர் மகளுக்கு திருமணம். முதல்வர் ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, லதா ரஜினிகாந்த்னு பல பிரபலங்களுக்கு பத்திரிகை வச்சிருக்கார். கர்நாடகாவுல சிவராஜ்குமார் கிட்டையும் நேர்ல போய் அழைப்பு கொடுத்திருக்கிறார். ஆனா திருமண நிகழ்ச்சிக்கு முதல்வர் ஸ்டாலின், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், தமிழிசை, விஷால், டி ராஜேந்தர்னு ஒரு சிலர் தான் வந்திருக்காங்க. சிவராஜ்குமார், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, கார்த்தி, லதா ரஜினிகாந்த்னு பெரிய தலைகள் யாரும் வரலையாம். கிங்காங் ஒரு பெரிய நடிகர் இல்ல, சின்ன காமெடி நடிகர்ன்றதால தான் அவர் தேடி போய் பத்திரிகை வச்சும் பலரும் போகலன்னு சமூக வலைத்தளங்கள்ல ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. உங்களோட கருத்து என்ன? சினிமாவில் ஒருத்தரோட நிலைமை மாறினா நட்பும் மாறுமா? கமெண்ட்ல சொல்லுங்க.